அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Divine Energy YouTube சேனல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில பண தேவை இருந்துகிட்டு தான் இருக்கு. பணத்தோட தேவை நாளுக்கு நாள் அதிகமாயிக்கிட்டே தான் போகுதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட பண தேவைய பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த தேவதை தான் நித்திகா. நித்திகா தேவதைக்கான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நித்திகா தேவதைய இதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், அவங்கள நான் கூப்பிட்டிருக்கேன், அவங்க கிட்ட உதவியும் கேட்டிருக்கேன். எனக்கு நான் கேட்ட பணம் கிடைக்கலன்னு சொல்றவங்களும் தவறாம இப்ப நான் சொல்ற முறைப்படி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்மள சுத்தி எவ்வளவோ தேவதைகள் இருக்கிறாங்க. நமக்கு தேவையான உதவிகளை நமக்கு தேவையான சமயத்துல செய்யறவங்க தான் இந்த தேவதைகள். அந்த வகையில பணத்துக்கான தேவதை தான் நித்திகா. இன்னைக்கு இந்த நித்திகா ஏஞ்சலை பத்தி தெரியாதவங்க இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு அற்புதமான ரிசல்ட்ட உடனடியா கொடுக்கக்கூடிய தேவதை தான் இவங்க. இன்னும் சொல்ல போனா எனக்கே ஒரு மணி நேரத்துல பணம் கிடைச்சிருக்கு. அதனாலதான் இந்த வீடியோவை உங்க கூட இன்னைக்கு நான் ஷேர் பண்றேன். நிறைய பேருக்கு பலன் கிடைக்காம போனதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அத பத்தி நாம இங்க பேச போறது கிடையாது. நமக்கு பலன் கிடைக்க நித்திகா தேவதையை எப்படி கூப்பிடணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு எந்த ஒரு பண தேவை இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ற முறைப்படி நித்திகா தேவதைய கூப்பிடுங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், எதிர்மறையான எண்ணங்கள் எதுவும் உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடாது. அதாவது இப்ப நீங்க கடனை வாங்கிட்டு ஒண்ணு அந்த கடனை அடைக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா அந்த கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு காசு தேவைப்படும். இந்த மாதிரி கடன் பிரச்சனைக்கான பணமே தேவையா இருந்தா கூட உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? பணம் தானே வேணும். அந்த பணத்தை மட்டும் நீங்க கேட்டா போதும். நான் இவ்வளவு கடன் பிரச்சனையில இவ்வளோ வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, இந்த கடனை கட்டுறதுக்கு எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு கேட்காதீங்க. கடன்கிற வார்த்தையே எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். நம்மள நிறைய பேர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு இதுதான்னு சொல்லலாம்.
இப்படி எதிர்மறையான எண்ணங்கள் எதுவும் இல்லாம பாசிட்டிவா எனக்கு பணம் தேவைப்படுது, இவ்வளவு பணம் தேவைப்படுது, இந்த காரணத்துக்காக தேவைப்படுது, தயவு செஞ்சு கடன்கிற வார்த்தைய சொல்லாம இவங்களுக்கு நான் பணம் கொடுக்கணும், அந்த பணம் எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நீங்க கேளுங்க. நாம எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கோமோ அந்த அளவுக்கு உடனடியா நமக்கு பலனை நித்திகா தேவதை கொடுப்பாங்க. சரி, இந்த நித்திகா தேவதைய கூப்பிடுறதுக்கு ஒரு பர்டிகுலர் டைமிங்ஸ் இருக்கு. இவங்க ஒரு தூய ஆன்மா, அதனால இவங்களை காலையில ஆறு மணியில இருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ள மட்டும் நீங்க கூப்பிட்டா போதும். நைட்டு ஒன்பது மணிக்கு மேல எக்காரணம் கொண்டும் இவங்களை கூப்பிடாதீங்க. அது எப்படிப்பட்ட அவசர பண தேவையா இருந்தாலும் சரி, மறுநாள் காலையில ஆறு மணிக்கு மேல நீங்க கூப்பிடுங்க. அடுத்ததா நாம பண்ணக்கூடிய தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட பணிவோட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கணும். இப்ப நம்ம யார்கிட்டயாவது பணம் கேட்க போறோம்னா அவங்க கிட்ட போய் நம்மளால ஆர்டர் பண்ண முடியாது. உங்களுடைய அம்மா அப்பாவா கூட இருக்கட்டும், நீங்க ஒரு ரெக்வஸ்டா தானே கேட்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த நித்திகா ஏஞ்சல் கிட்டையும் நாம ரெக்வஸ்ட் பண்ணி தான் கேட்கணும். அதே மாதிரி இந்த நித்திகா தேவதை நாம கேட்ட பணத்தை அள்ளி கொடுப்பாங்க. அதுக்கு நாம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, நீங்க வேண்டுதல் வைக்கும் போதே எனக்கு இவ்வளவு பணம் இத்தனை நாட்களுக்குள்ள இந்த தேவைக்காக கிடைச்சிட்டா போதும், உங்களுடைய பேரையும் புகழையும் நான் நாலு பேருக்கு சொல்றேன்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஏன் இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம சாமிக்கெல்லாம் நாம நெய்வேத்தியம் வைக்கிறோம், ஒரு சில சமயங்கள்ல ஏதாவது வேண்டுதல் வச்சு காணிக்கை செலுத்துறோம். அதே மாதிரி இந்த நித்திகா தேவதைக்கு அவங்க பேரை சொல்றவங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில அவங்களோட பேரை நீங்க சொல்றதா, அதுவும் நாலு பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்றதா பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா இந்த தேவதை நீங்க கேட்ட பணத்தை அள்ளி கொடுப்பாங்க. அடுத்ததா நாம இந்த பரிகாரம் செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய மனநிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு கஷ்டம் இருக்குங்க. அந்த கஷ்டத்தை நினைச்சா நமக்கு பத்து பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. அந்த கஷ்டத்தை எல்லாம் ஒரு பக்கமா தள்ளி வச்சுட்டு முடிஞ்சா அந்த கஷ்டத்தை எல்லாம் உங்க மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பிரபஞ்சம் நாம சாதாரணமா கேட்டாலே நமக்கு கொடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்கு. அந்த பரிகாரத்தை செய்யும் போதும் அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், நாம இருக்கக்கூடிய மனநிலை தான் நமக்கான பலனை தீர்மானிக்குது. இப்படி நாம தான் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய பணத்துக்கு தடையா இருக்கோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா இருங்க.
சரி, இந்த நித்திகா தேவதைய உங்களுக்கு எப்பெல்லாம் பண தேவை இருக்கோ அப்பெல்லாம் நீங்க கூப்பிடலாம். ஒரே ஒரு முறை கூப்பிட்டாலே போதும். நிறைய பேருக்கு இப்படி ஒரு டைம் கூப்பிட்டு நித்திகா தேவதை கிட்ட கேட்ட உடனேயே பணத்தை அள்ளி கொடுக்கறாங்க. ஒரு சிலருக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க இல்லையா? நீங்க தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு நித்திகா தேவதைய கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான பணத்தை கேட்டு பாருங்க. எனக்கு மட்டும் ஏன் கிடைக்கல, எனக்கெல்லாம் பணம் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி யோசிக்கிறதையோ குழம்பி தவிக்கிறதையோ விட்டுட்டு தொடர்ந்து நான் பணத்தை கேட்பேன், கண்டிப்பா நித்திகா தேவதை எனக்கு கொடுப்பாங்கிற மன உறுதியோடையும் நம்பிக்கையோடையும் கேளுங்க. நான் மேக்சிமமா இருபத்தி ஒரு நாட்கள் சொல்றேன். உங்களுக்கு ரெண்டு மூணு நாள்ல பணம் கிடைச்சிட்டா சந்தோஷம் தானே. அதனால ஒரு தடவை செஞ்சுட்டு பணம் கிடைக்கலன்னு யோசிக்காம அடுத்தடுத்த நாட்களுக்கும் செய்யறதுக்கு பாருங்க. எந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி காலையில ஆறு மணியில இருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். சப்போஸ் முதல் நாள் நீங்க பணத்தை கேட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னா அடுத்தடுத்த நாட்களும் ஒரே டைம்ல, இப்ப காலையில ஆறு மணிக்கு பண்றீங்கன்னா தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஆறு மணிக்கு பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரே டைமா ஃபாலோ பண்ணுங்க. சரி, இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நித்திகா தேவதைக்கான சிஜில் சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு முதல்ல நித்திகா தேவதைய மூன்று முறை கூப்பிடுங்க. நித்திகா, நித்திகா, நித்திகா. இந்த மாதிரி கூப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களோட பேரை சொல்லுங்க. அதாவது யாருக்கு பண தேவை இருக்கோ, இப்போ உங்க கணவருக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னா உங்க கணவரோட பெயரை சொல்லிட்டு இவருக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது, இந்த காரணத்துக்காக தேவைப்படுது, இத்தனை நாட்களுக்குள்ள பணம் தேவைப்படுது, எங்களுக்கு தேவையான பணத்தை குடுங்க நித்திகாமா, அப்படி இல்லைன்னா குடுங்க நித்திகா ஏஞ்சல் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்மறையான வார்த்தைகளை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி சந்தோஷமான மனநிலையில நித்திகா அம்மா கிட்ட நீங்க கேளுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வரிய இருபத்தி ஒரு முறை டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Angel Nithika brings magic now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Angel Nithika brings magic now. இந்த மாதிரி இருபத்தி ஒரு முறை டுவெண்ட்டி ஒன் டைம் சொல்லி முடிச்சுட்டு பணம் உங்களை தேடி வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில நித்திகா தேவதை கிட்ட நன்றிய சொல்லுங்க. இந்த மாதிரி நன்றிங்கிற வார்த்தையையும் மூன்று முறை சொல்லுங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப நான் சொன்ன மாதிரி குழப்பமே இல்லாத மனநிலையில தெளிவா உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், எத்தனை நாட்களுக்குள்ள பணம் வேணும், என்ன தேவைக்காக பணம் வேணுங்கிறத பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி நித்திகாவோட பேரை மூன்று முறை கூப்பிட்டு அதே மாதிரி பிரார்த்தனை செஞ்சு முடிச்ச உடனே தேங்க்யூங்கிற வார்த்தையையும் மூன்று முறை சொல்லி இப்ப நான் சொன்ன அந்த ஒரு வரியை இருபத்தி ஒரு முறை சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு மணி நேரத்திலேயே பணம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய பண தேவை நியாயமா இருந்ததுன்னா கட்டாயமா உங்க தேவைக்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.